அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி அவரது பெற்றோர்கள் யாக்கூப் நபியும் அவரது குடும்பத்தினரும் யூசுப் நபியை காண புறப்பட்டார்கள். அவர்களை பெற்றுக்கொண்ட யூசுப் நபி அவர்கள் தம் தாய் தந்தையாரை கண்ணியமான முறையில் அரியாசனத்தில் அமர்த்தினார். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில கூறியிருக்கிறான் பன்னெண்டாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தொம்போது நூறாவது வசனத்துல. பின்னர் குடும்பத்துடன் அவர்கள் யூசுப்பிடம் வந்தபோது அவர் தம் தாய் தந்தையரை கண்ணியத்துடன் வரவேற்று தம்முடன் வைத்து கொண்டார். இன்னும் அல்லாஹ் நாடினால் நீங்கள் மிஸ்ருக்குள் அச்சமற்றவர்களாக பிரவேசியுங்கள் என்றும் கூறினார். இன்னும் அவர் தன் தாய் தந்தையரை அரியாசனத்தின் மீது உயர்த்தி அமர்த்தினார். அவர்கள் எல்லோரும் அவருக்கு மரியாதை செலுத்தியவர்களாக சிரம் பணிந்தார்கள். என் தந்தையே, இதுதான் என்னுடைய முந்தைய கனவின் விளக்கமாகும். அதை என் இறைவன் உண்மையாக்கியிருக்கிறான். மேலும் அவன் என்னை சிறைசாலையில் இருந்து வெளியாக்கியதுடன் எனக்கும் என் சகோதரர்களுக்கும் இடையில் ஷைத்தான் பிரிவினை உண்டு பண்ணிவிட்ட பின்னர் உங்களை பாலைவனத்திலிருந்து கொண்டு வந்ததன் மூலம் அவன் நிச்சயமாக எனக்கு பெரும் உபகாரம் செய்துள்ளான். நிச்சயமாக என் இறைவன் தான் நாடியவற்றை மிக நுட்பமாக செய்கிறவன். நிச்சயமாக அவன் யாவற்றையும் நன்கறிந்தவன், மிக்க ஞானமுள்ளவன் என்று கூறினார். மிஸ்ரின் அதிபதியாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதன் பிறகு அல்லாஹ் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மிஸ்ருக்கே அதிபதியாக ஆக்குகிறான். இதற்கு நன்றி செலுத்தும் விதமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ஒன்றாவது வசனத்தில் கூறியிருக்கிறான். என் இறைவா, நிச்சயமாக நீ எனக்கு அரசாட்சியை தந்து கனவுகளின் விளக்கங்களையும் எனக்கு கற்று தந்தாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, இம்மையிலும் மறுமையிலும் நீயே என் பாதுகாவலன். முஸ்லீமாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கும் நிலையில் என்னை நீ கைப்பற்றி கொள்வாயாக. இன்னும் நல்லடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்து விடுவாயாக என்று அவர் பிரார்த்தித்தார். மூன்றாம் வானத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தின் போது மூன்றாவது வானத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்துள்ளார்கள். பிறகு நாங்கள் மூன்றாவது வானத்தில் சென்றோம். யார் அது என்று கேட்கப்பட்டது. ஜிப்ரீல் என்றும் பதிலளிக்கப்பட்டது. உங்களுடன் இருப்பவர் யார் என்று கேட்கப்பட்டது. முஹம்மது என்று பதிலளித்தார். அவரை அழைத்து வர சொல்லி அவருக்கு ஆள் அனுப்பப்பட்டதா என்று கேட்கப்பட்டது. ஆம் என்று பதிலளித்தார். அவரது வருகை மிக நல்வரவாகட்டும். அவரது வருகை மிக நல்ல வருகை என்று வாழ்த்து சொல்லப்பட்டது. பிறகு நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அழைத்து செல்லப்பட்டேன். அவர்களுக்கு சலாம் உரைத்தேன்.
அவர்கள் சகோதரரும் நபியுமான உங்கள் வரவு நல்வரவாகட்டும் என்று வாழ்த்து சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரில இடம்பெற்றிருக்கு.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொறுமை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது எகிப்து அமைச்சரின் மனைவி அவதூறு சுமத்தி சிறைக்கு அடைக்க செய்தாள் என்பதையும் நபியின் மென்மையையும் தூய்மையையும் எகிப்து மன்னர் நன்கு தெரிந்து சிறையிலிருந்து விடுதலை செய்ய ஆணை பிறப்பித்தார். அதனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கவில்லை என்பதையும் நாம் அறிந்துள்ளோம். இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூசுஃபுடைய இடத்தில் நான் இருந்திருந்தால் விடுதலை அழைப்பை ஏற்றிருப்பேன் என்று கூறினார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாறு முடிஞ்சு. நம்ம நெக்ஸ்ட்டு இறை தூதர் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்கலாம்.